நடுவானில் விமானத்தில் திடீர் கோளாறு, அச்சத்தில் உறைந்த பயணிகள். பாகிஸ்தானில் விழுந்து நொறுங்கிய இராணுவ ஹெலிகாப்டர், 5 வீரர்கள் பலி. இந்தியாவும் சீனாவும் நண்பர்கள், மோடியிடம் ஷி ஜின்பிங் சொன்ன செய்தி. அமெரிக்காவில் நடுவானில் மோதிக்கொண்ட விமானங்கள், ஒருவர் உயிரிழப்பு. காசாவில் நடைபெறுவது இன அழிப்பு. வசந்த கரணகுடுவின் புத்தகத்தை பிரித்தானியாவில் விற்பனையிலிருந்து நீக்கிய அமேசான். நேரடி ஒளிபரப்பை தற்காலிகமாக இடைநிறுத்திய டிக்டாக். இந்தியாவின் புனேயில் இருந்து டெல்லிக்கு சென்ற ஸ்பைஸ்ஜெட் நிறுவனத்தின் பயணிகள் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்தது. இதன்போது திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதை அடுத்து விமானம் மீண்டும் புனேவிற்கு அவசரமாக திருப்பப்பட்டது. இந்த திடீர் சம்பவத்தால் விமானத்தில் இருந்த பயணிகள் மிகுந்த பீதிக்குள்ளாகியுள்ளனர். புனேயிலிருந்து நேற்றைய தினம் காலை 9:40 மணிக்கு டெல்லிக்கு புறப்பட்டு ஸ்பைஸ் ஜெட் விமானம் சிறிது நேரத்திலேயே விமானத்தின் கேக்பிட்டில் சில எச்சரிக்கை விளக்குகள் எரிந்ததை கண்ட விமானிகள் உடனடியாக விமானத்தை புனே விமான நிலையத்திற்கே திருப்ப முடிவு செய்தனர். விமான நிலைய அதிகாரிகள் அளித்த தகவலின்படி விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. பயணிகள் அனைவரும் எந்தவித காயமுமின்றி பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் ராணுவ ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியதில் 5 வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்தில் 2 விமானிகள் மற்றும் தொழில்நுட்ப ஊழியர்கள் உட்பட 5 பேர் உயிரிழந்துள்ளனர். டயமர் மாவட்டத்தில் தோர் பள்ளத்தாக்கில் ஹீதூர் கிராமத்தில் விபத்துக்குள்ளானது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறங்கும் போது இந்த விபத்து நிகழ்ந்தது. இந்தியாவும் சீனாவும் நண்பர்களாக இருப்பது அவசியம் என்று சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். வரி விதிப்பின் மூலம் உலக நாடுகளிடையே நிலையற்ற தன்மை ஏற்பட்டுள்ள நிலையில் அண்டை நாடாகவும் நண்பர்களாகவும் இருப்பது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார். சாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி சீனா சென்றிருந்தார். இதன்போது அவருக்கு இந்திய பாரம்பரிய முறைப்படி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தியான்ஜின் உச்சி மாநாடு நேற்று நடைபெற்றிருந்தது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். முன்னதாக மாநாட்டிற்கு வந்த பிரதமர் மோடி சீன அதிபர் ஷி ஜின்பிங் கையை குலுக்கி வரவேற்றார். உலக அளவில் ஏற்பட்டு வரும் நெருக்கடி மற்றும் மாற்றங்களுக்கு மத்தியில் இந்தியா சீனா இடையிலான ஒத்துழைப்பின் அவசியம் குறித்து ஷி ஜின்பிங் மோடியுடன் பேசினார். மாற்றத்தை நோக்கி உலக நாடுகள் சென்று கொண்டிருக்கின்றன. சீனாவும் இந்தியாவும் மிகப்பெரிய அளவில் நாகரிகமடைந்த நாடுகள், உலகளாவிய தெற்கின் ஒரு பகுதியாகவும் அதிக மக்கள் தொகை கொண்ட இரு நாடுகளாகவும் இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறந்த அண்டை நாடுகளாகவும் நல்ல நண்பர்களாகவும் இருக்க வேண்டியது அவசியம். டிராகனும் ஜானியும் ஒன்றாக இணைய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த ஆண்டு ரஷ்யாவின் ஹசான் நகரில் நடைபெற்ற வெற்றிகரமான மாநாட்டில் பங்கேற்பது குறித்து நினைவு கூர்ந்தார். மேலும் இந்தியா சீனா இடையிலான ராஜதந்திர உறவின் 75வது ஆண்டின் நிறைவையும் சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளும் தங்களுக்கிடையிலான உறவை நீண்ட கால கண்ணோட்டத்தில் முன்னெடுத்துச் செல்லும் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஷி ஜின்பிங் குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவின் கொலரடோ விமான நிலையத்திற்கு அருகே இரண்டு சிறிய ரக விமானம் ஒன்றுடன் ஒன்று நடுவானில் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஒரு விமானம் தீப்பற்றி எரிந்ததுடன் மற்றொரு விமானம் அடையாளம் தெரியாத அளவிற்கு உருக்குலைந்து போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து அமெரிக்க போக்குவரத்து துறை தெரிவிப்பதாவது, செஸ்னா 172 மற்றும் EA 300 ரக விமானங்கள் கொலரடோ விமான நிலையத்தை நெருங்கி வந்த போது எதிர்பாராத விதமாக நடுவானில் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் ஒரு விமானத்தில் தீப்பிடித்தெரிந்ததாகவும் மற்றொரு விமானம் கடுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து நேரிட்ட இடத்தில் இருந்த மக்கள் விரைந்து வந்து மீட்பு பணியை மேற்கொண்டுள்ளதாகவும் காயமடைந்தவர்களை விரைவாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லவும் உதவியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதேவேளை விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் விபத்தில் சிக்கிய விமானங்கள் இருந்தவர்களின் அடையாளங்கள் வெளியிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் செயல்கள் இன அழிப்பு என்று த ஹேக் நகரில் செயற்பட்டு வரும் சர்வதேச இன அழிப்பு ஆய்வாளர் அமைப்பு நேற்று தீர்மானம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. 500 உறுப்பினர்களை கொண்டு அந்த அமைப்பு நிறைவேற்றிய தீர்மானத்தில் இஸ்ரேலின் செயல்கள் இன அழிப்பு, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் போர்க்குற்றங்களுக்கான சட்ட வரையறையை முழுமையாக பூர்த்தி செய்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக 86 உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த குற்றச்சாட்டை தொடர்ந்து மறுக்கும் இஸ்ரேல் 2023 10/27 ஹமாஸ் நடத்திய தாக்குதலில்தான் இன அழிப்பு என்று கூறி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் கடற்படை தளபதி admiral of the police Wasantha Karannagoda எழுதிய புத்தகத்தை பிரித்தானியாவில் விற்பனையிலிருந்து நீக்குவதற்கு அமேசான் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த புத்தகம் வசந்த கரணகொடவின் சுயசரிதையாகும். ஆங்கில மொழியில் அச்சிடப்பட்டு புத்தகங்களையும் விற்பனை செய்யும் இலத்திரனியல் சந்தையான அமேசானில் பிரித்தானிய கிளைக்கு சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டத்தால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கரணாகொடவின் புத்தக விற்பனை பிரித்தானிய தடை சட்டங்களை மீறும் என்றும் இந்த திட்டம் குறித்த நிறுவனத்திற்கு தெரிவித்திருந்தது. பிரித்தானிய அரசாங்கத்தினால் தடைகளுக்கு உட்பட்ட ஒருவருக்கு காப்புரிமை உள்ளிட்ட வளங்களை வழங்குவது ஒரு குற்றவியல் குற்றமாகும் என்பதுடன் மேலும் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைக்கு அமேசானின் பிரித்தானிய கிளை எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளதாகவும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான திட்டம் கூறுகின்றது. கடந்த மார்ச் மாதம் 24ஆம் தேதியன்று பிரித்தானிய அரசாங்கத்தால் வசந்த கரன்னாகொட உள்ளிட்ட பலர் மீது தடைகள் விதிக்கப்பட்டதன் பின்னணியில் தொடர்புடைய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. 2005 மற்றும் 2009 ஆண்டுகளில் இடையிலான நாட்டின் உள்நாட்டு போரின் போது கடற்படை தளபதியாக பணியாற்றிய போது நீதிக்கு புறம்பான கொலைகள் உட்பட மனித உரிமை மீறல்களை செய்ததாக கூறி வசந்த கரன்னாகொடவிற்கும் மேலும் நால்வருக்கும் தடைகளை விதிக்க பிரித்தானிய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இந்தோனேஷியாவில் டிக்டாக் செயலி அதன் நேரடி ஒளிபரப்பை தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளது. இந்தோனேசியாவில் இடம்பெற்று வரும் போராட்டங்களின் போது வன்முறை அதிகரித்து வருவதால் குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் போலீசாரின் வாகனம் மோதி ஒருவர் உயிரிழந்ததை அடுத்து போராட்டங்கள் தொடங்கின. இந்த போராட்டங்கள் தற்போது வன்முறையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த வன்முறை சம்பவத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் பெய்து வருகின்றது. தமிழகத்திலும் ஒரு சில இடங்களில் லேசான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்கின்றது. வடகிழக்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனையொட்டிய மியான்மர் கடற்கரையில் ஒரு மேலடுக்கு சுழற்சி நிலவி வந்த நிலையில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலையில் உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் அதே பகுதியில் மேலும் வலுப்பெற வாய்ப்புள்ளது. அதனையடுத்து 24 மணி நேரத்தில் ஒடிசா முழுவதும் பரவி வடமேற்கு மேற்கு திசையை நோக்கி நகர வாய்ப்புள்ளது என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் லேசான மழை பெய்யக்கூடும். இடி மின்னலுடன் கூடிய பலத்த காற்று மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலுடன் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலியல் மற்றும் கொகையின் புகார்களால் அரசியலை விட்டு விலகிய பிரித்தானிய முன்னாள் MP David வார்ஃபடன் 59 வயதில் திடீரென மரணமடைந்துள்ளார். டேவிட் வார்ஃபடனின் செல்சி அடுக்குமாடி குடியிருப்புக்கு விரைந்த மருத்துவ குழுவினரால் அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மரணம் குறித்து எந்தவித சந்தேகமும் இல்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. டேவிட் வார்ஃபன் மே 2015 முதல் ஜூன் 2023 வரை சோமர்செட் மற்றும் புரோம் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். அவரது மரணம் எதிர்பாராத ஒன்று என காவல்துறை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 2022 பாலியல் துன்புறுத்தல் மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு வார்ஃபன் டோரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஊடகங்களில் அவர் ஒரு மேசையில் வெள்ளை நிற பெட்டியுடன் அமர்ந்திருக்கும் படத்தை வெளியிட்டது. நாடாளுமன்றத்தின் சுயாதீன புகார்கள் மற்றும் குறைதீர்ப்பு திட்டம் இது குறித்து விசாரணை நடத்தியது. இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்த வார்ஃபன் மன அழுத்த மனநல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2 பெண்களிடம் அத்துமீறிய தொடர்பான புகார்கள் குறித்து தனக்கு நியாயமான விசாரணை மறுக்கப்பட்டதாக கூறி ஜூன் 2023 தனது MP பதவியை ராஜினாமா செய்தார். நான் மிகவும் வீரியமுள்ள விஸ்கியை அருந்திய பிறகு கொகையின் எடுத்தேன் என்று ஒப்புக்கொண்டதாக தெரிவித்த அவர் தன் மீதான பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகளை மறுத்தமையும் குறிப்பிடத்தக்கது. பிரபல கனடிய நடிகர் கிரேஹம் கிரீன் தனது 73வது வயதில் காலமானார். நீண்ட நாள் நோயால் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒன்டாரியோவின் ட்ராடு போர்டு காலமானார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இவரிடம் வாழ்நாள் கலை சாதனையாளருக்கான கவர்னர் ஜெனரல் விருது பெற்றிருந்த கிரேன் 2015ஆம் ஆண்டு ஆர்டர் ஆஃப் கனடா விருதையும் பெற்றிருந்தார். 1990ஆம் ஆண்டு வெளியான ஹாலிவுட் வெஸ்டர்ன் திரைப்படமான டான்ஸ் வித் புல்ஸ் கிங் பறவை என்ற கதாபாத்திரத்துக்காக அவர் ஆஸ்கர் விருதினை பரிந்துரை பெற்றார். அந்த திரைப்படம் கெவின் ஹாஸ்டன் இயக்கத்தில் வெளியானது என்பதுடன் சிறந்த திரைப்படத்திற்கான ஆஸ்கர் விருதை பெற்றது. ஒன்டாரியோவின் ஓவேஷ்கான் ஓசேக நகரில் பிறந்த கிரீன் சிக்ஸ் நேஷனல் ரிசர்வ் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
1970களில் இறுதிக்காலம் முதல் தொடர்ந்து திரைப்படம், தொலைக்காட்சி, மேடை நாடகங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். அண்மையில் அவர் நடித்த சீட்ஸ் என்ற நகைச்சுவை த்ரில்லர் திரைப்படம் அவருக்கு கனேடிய ஸ்கிரீன் விருது பெற்று தந்தது. அதேபோல் எஃபெக்ட் நிறுவனத்தின் பிரபல தொடர் ரிசர்வேஷன் டேக் இல் அவர் நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டை ஹார்தி, கிரீன் மைல் மற்றும் மாவரிக் போன்ற ஹாலிவுட் திரைப்படங்களிலும் தனது பங்களிப்பை வழங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிங்கப்பூர் பிரதமர் லோரன்ஸ் வோங் அரசுமுறை பயணமாக இன்று இந்தியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாகவும் இதன்போது இருதரப்பு உறவுகளை பலப்படுத்துவது குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிங்கப்பூர் இந்தியா ராஜதந்திர உறவுகளின் 60வது ஆண்டு நிறைவையொட்டி இந்திய பிரதமர் மோடியின் அழைப்பின் பேரில் வோங் இந்தியா வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது வோங் 3 நாட்கள் இந்தியாவில் தங்குவார் எனவும் அவரது அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சிங்கப்பூர் இந்தியா ராஜதந்திர உறவுகளின் 60வது ஆண்டு நிறைவையொட்டி டெல்லியில் நடக்கவுள்ள வரவேற்பு நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.